சென்னையிலையும் ஆடு வளர்த்து ஜெயிக்கலாம்.
தாராளமாக ஜெயிக்கலாம். சென்னை தான் இப்போ டாப்பாக போயிட்டு இருக்கு. பக்ரீத்துக்கு இப்போ புக்கிங் போய்கிட்டு இருக்கு சார். இது மொத்தம் நூற்றி இருபது கிடாய்கள் இருக்கு. இது போக இன்னும் மயிலம்பாடியில் தனியாக இருக்குது, அதையும் காட்டுறேன். என்னோட ஃபார்மில் வந்து செம்பரி ஆடுகளுக்கு பசுந்தீவனமே கிடையாது. ரெண்டே தீவனம் கொடுக்குறோம், இவ்வளோ வெயிட் எடுக்கிறோம். ஒன்று வந்து சைலேஜ், இது ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குட்டி போய் வாய் வச்சுச்சுன்னா அதில் தண்ணி வந்துடும். போக பயிற்சி வகுப்புகளும் நம்மகிட்ட உண்டு. எங்ககிட்ட பயிற்சி எடுத்தவங்க நாங்கள் எங்ககிட்டே குட்டி வாங்காமல் பல இடத்துல குட்டி வாங்கி சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். சென்னை மாதிரி மக்கள் நெருக்கமாக இருக்கக்கூடிய பகுதியில் இப்போ மாடியிலே ஆடு வளர்க்காங்க. தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ரெண்டு கோடியே எண்பத்தாறு லட்ச ரூபாய்க்கு கோட் ஃபார்முடைய சேல்ஸ் சார். டோர் டெலிவரி டேரெக்டாக அவங்க வீட்டில் அட்ரஸ் சொல்லிட்டா லொக்கேஷன் அனுப்பிச்சு விட்டு அவங்க வீட்டு முன்னாடி மீன் அன்பான வணக்கங்கள்.
டெலிவரியோட பண்ணிடலாம் என்எம்ஆர் கோட்
என்எம்ஆர் goat farm வந்து தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் இருக்குது. ஆக்சுவலி நான் வந்து அட்வொகேட்டு
சார். எப்படி சார் இந்த ரெண்டாயிரம் ஆடுகளை சேர்த்தீங்க?
சார். ரெண்டாயிரம் ஆடுங்கிறதெல்லாம் எங்களுடைய ஐமே கிடையாது. இதை தாண்டி ஐயாயிரம் ஆடு பத்தாயிரம் ஆடு இந்த இடத்துல நாங்கள் வச்சு தொழில் பண்ணணுங்கிறது எங்களுடைய நோக்கம். இப்போ ரெண்டாயிரம் ஆடுங்கிறது எடுத்த உடனே நாங்கள் ஆரம்பிக்கல. முதல்ல நாங்கள் ஆரம்பிச்சது ஐம்பது செம்பரி ஆட்டில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம். செம்பரி கிடாய்களில் தான் வளர்த்தோம். வளர்க்கும் போது சில அனுபவங்கள், நோய் மேலாண்மை எல்லாமே அந்த ஐம்பது ஆட்டில் கற்றுக்கிட்டோம்.
இப்ப நூறு குட்டி வளர்க்கக்கூடிய பண்ணையாளர்களே விற்பனை செய்ய முடியலன்னு சொல்லி ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் இருக்கு.
ம் ம் ஆக்சுவலாக என்னன்னா இப்போ வந்து கறி சாப்பிட்றவங்களுடைய மக்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு அப்புறம் வந்து ரொம்ப அதிகம்.
நீங்க ரெண்டாயிரம் குட்டி வளர்க்குறீங்க, எப்படி விற்பனை வாய்ப்பு செய்றீங்க
முத பார்த்தீங்கன்னா மாசத்துல ஒரு நாள் சாப்பிட்ட மக்கள் இப்போ வாரத்துல இரண்டு நாட்கள் போய் இப்போ வாரத்துல மூணு நாட்கள் கறி சாப்பிட்றாங்க. தமிழ்நாடுல உள்ள ஆடுகளை வச்சு இந்த மீட்டு கன்சம்ஷனை ஃபுல் பண்ண முடியலங்கிறதுனால தான் நார்த்ல இருந்து குட்டிகளை கொண்டு வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சார்? இப்ப புதிய பண்ணையாளர் ஒருத்தர் உங்ககிட்ட குட்டி எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்படுதாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணி கொடுக்குறீங்க?
சரி, இப்போ புதிய பண்ணையாளர்கள் நேரடியாக போய் சந்தையிலேயோ இல்லை ஆடு வளர்க்குறவங்ககிட்டயோ போய் குட்டி எடுத்தாங்கன்னா அவங்களால பராமரிப்பது ரொம்ப கஷ்டம். என்ன காரணம்னா அது வந்து காடியில் தீனி பழகி இருக்காது. இன்னொன்று ப்ராப்பராக வேக்சின் எந்த டயத்தில் என்ன பண்ணணுங்கிற முறை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கம்மி. இப்போ நாங்கள் எப்படி பண்ணுறோன்னா உயிரடை ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கிற தரத்தில் உள்ள குட்டிகளை எடுத்துட்டு வந்து இரண்டு நாட்கள் எங்களுடைய கண்காணிப்பில் குவாரண்டைன் பண்ணி அதுக்கு என்ட்ரோஃபேக்சின் சொல்லி ஒரு சளி மருந்து தொடர்ந்து ரெண்டு நாட்கள் கொடுத்ததுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு வாரம் கழிச்சு டிவார்மிங் பண்ணுறோம். டிவார்மிங் பண்ணதுலேருந்து ஒம்பது நாள் கழிச்சு பிபிஆர் போட்டுருந்தோம். பிபிஆர் போட்டதுக்கப்புறம் எங்களுடைய குட்டிகளை வந்து இந்த பரனில் ஏற்றி ஒரு ஃபிஃப்டீன் கேஜி இருக்கிறது ஒரு எயிட்டீன் கேஜி வர வரைக்கும் எங்களுடைய ஃபுல் குவாரண்டைன் பீரியடை முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் சேல்ஸ்க்கே சொல்கிறோம். இப்படி நாங்கள் சேல்ஸுக்கு கொடுக்குற குட்டி ஒரு குட்டி கூட டேமேஜ் ஆனது கிடையாது. எங்ககிட்ட இருந்து தமிழ்நாடு முழுவதும் இப்போ குட்டிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பவானிக்கு எங்களை பவானிக்கு எங்களோட குட்டி போயிருக்கு, கரூருக்கு போயிருக்கு, நாமக்கல் போயிருக்கு, தேனி போயிருக்கு, இப்போ களக்காடுக்கு போயிருக்கு. நிறைய தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் இப்போ குட்டிகள் கொடுத்துட்டு இருக்கோம். இங்கே லோக்கலில் புளியங்குடி போயிருக்கு, வாசுதேவநல்லூர் போயிருக்கு, தென்காசிக்கு கொடுத்துருக்கோம். நிறைய இடங்கள் குட்டி போயிருக்கோம். குட்டி கொடுத்த இடத்துல எல்லாம் குட்டி நல்லா இருக்கு.
எந்த சேதாரமும் இல்லை, குட்டி நல்லா தீனி எடுக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. வளர்ப்பு குட்டிகள் எந்த எடையில வேணாலும் எங்ககிட்ட இருக்கு. பதினஞ்சு கிலோல இருந்து ஐம்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் செம்பரி ரகத்துல எங்கிட்ட இருக்கு. வெள்ளாட்டங்கடாய்கள்ல வந்து பத்து கிலோல இருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள். மயிலம்பாடியோட குட்டியோட வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா எங்க கிட்ட எங்க ஃபார்ம்ல five to six K G per month weight ஏறுது.
அஞ்சு கிலோ.
அஞ்சு கிலோ தாராளமா ஏறுது. என்கிட்ட மட்டும் கிடையாது, நான் குட்டி கொடுத்த இடத்துல இருந்து அதே ஃபீட்பேக் வந்திருக்கு
அப்படி என்ன தீவனம் சார்?
சார். இப்போ நாங்க வந்து என்ன பண்றோம்னா எங்களுடைய own manufacturing N M R golden India cattle ஃபீடுன்னு சொல்லி கலப்பு தீவனம் நாங்களே உற்பத்தி பண்றோம். நாங்க வளர்ப்புக்கு கொடுக்குற இடத்துல எல்லாம் அந்த அந்த ஃபீடவே கொடுக்குறோம். அது போக சைலேஜ், இந்த ரெண்டு தான். இதுலேயே நல்ல வெயிட் ரிசல்ட் இருக்கு சார்.
விலைக்கு தீவனம் வாங்கி கொடுக்கறதுல லாபம் இருக்குமா சார்?
சார் தீவனம் வந்து நாங்களே உற்பத்தி பண்றோம். அதாவது நிறைய இடத்துல இருந்து கலப்புக்காக தீவனங்களை வாங்கி நாங்களே உற்பத்தி பண்ணி குறைந்த விலையில, அதாவது நம்ம குட்டி கொடுக்குறோம் இல்லையா, அவங்களுக்கே கொடுக்குறோம். ஏன்னா ஃபீடு வந்து அவங்களுக்கு மாசம் இவ்வளவுதான் செலவு வரணும் அப்படின்னு ஒரு வரைமுறைப்படுத்தி அவங்களுக்கு தீவனம் கொடுக்குறோம். அவங்க வளர்த்து எங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு குட்டியின் மேல வந்து ஒரு மாசத்துக்கு எண்ணூறுல இருந்து ஆயிரம் ரூபாய் மிச்சப்படுதுன்னு எங்கிட்டே சொல்லியிருக்காங்க. உறுதியா எண்ணூறு ரூபாய் லாபம் கிடைக்கும். அதுக்கு மேலேயும் எடுக்கிறவங்க இருக்காங்க
உங்ககிட்ட குட்டி எடுக்கிறவங்களுக்கு அப்ப என்னென்ன உத்தரவாதம் எல்லாம் கொடுக்கீங்க நீங்க?
சார். எங்க கிட்ட குட்டி எடுத்தா டேமேஜ் கிடையாது, அது உத்தரவாதம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உத்தரவாதம். நாங்க சொல்ற வழிமுறைகளை ஃபாலோ பண்ணா குட்டி டேமேஜே ஆகாது. இருபத்தி நாலு மணி நேரத்துல எந்த டைம்ல நீங்க ஃபோன் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். போதிய மருத்துவ வசதிகள் பண்ணி கொடுப்போம். எந்த டயத்துல என்ன உதவினாலும் உடனே இமிடியேட்டா, நான் மட்டும் இல்லை எங்க டீம் மெம்பர்ஸ் உடனே இமிடியேட்டா பண்ணி கொடுத்துருவாங்க.
இல்ல நிறைய பண்ணையில அப்படி சொல்றாங்க, ஆனா போன் அட்டன் பண்ண மாட்டேங்காங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது.
நீங்க இதுக்கு அடுத்து வரக்கூடிய நாங்க எங்களுடைய கஸ்டமர்ஸ்ட்ட கொடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்கை ஃபுல்லாக உங்களுக்கு கொடுக்குறோம். அதுலேருந்தே நீங்க தெரிஞ்சுக்கிடுவீங்க. எங்களுடைய ஃபார்ம்ல வந்து அப்படி மைனஸே கிடையாது. என் நாங்கள் கொடுத்த எல்லா ஃபார்ம்ல இருந்தும் எப்பவுமே எங்கிட்ட டச் அப்ல தான் இருக்காங்க. எட்டு மணிக்கும் கால் பண்ணுவாங்க, பன்னெண்டு மணிக்கும் கால் பண்ணுவாங்க. நாங்கள் உடனே உடனே நாங்கள் டாக்டர் அட்வைஸோட மருந்துகள் கொடுக்க சொல்லி அட்வைஸ் பண்ணுவோம். கம்ப்ளீட்டாக கைட்லைன்ஸ் உண்டு. இது போக பயிற்சி வகுப்புகளும் நம்மகிட்ட உண்டு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், பயிற்சி வகுப்புகளும் பண்ணுறோம். அதாவது நீங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் கேட்டீங்களா, ஃப்ரெஷராக வந்து ஒரு ஃபார்மிங் பண்ணால் அவங்களுக்கு எப்படி சார் சக்ஸஸ் பண்ண முடியணும். எங்ககிட்ட பயிற்சி எடுத்தவங்க நாங்கள் எங்ககிட்டே குட்டி வாங்காமல் பல இடத்துல குட்டி வாங்கி சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க.
பயிற்சி எடுக்கணும்னா என்ன பண்ணணும்?
சார் பயிற்சி எடுக்கணும்னா நாங்கள் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிற நம்பரில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து புக் பண்ணிக்கணும். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ், மாசத்துல இரண்டு வகுப்புகள். அதில் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல பேசிக்காக என்ன வேணுங்கிறதுலேருந்து விற்பனை வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணிடுவோம்.
சரி, உங்ககிட்ட குட்டி எடுத்துட்டு போறாங்க, எடுத்துட்டு போறவங்களால விற்பனை செய்ய முடியல, அதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ம் ம் எந்த டயத்தில் எப்படி குட்டி கொடுத்தாலும் நாங்கள் விற்பனை பண்ணிக்கிடுவோம், எடுத்துக்கிடுவோம்.
உண்மையிலே நிறைய பேர் அப்படி உத்தரவாதம் கொடுக்காங்க, விற்பனை செய்ய மாட்டேங்காங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் எங்க கிட்ட வருது.
உண்மையில நீ எங்களை எங்க பண்ணு என்எம்ஆர் கோட் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் விற்பனை செய்வதில் எவ்வளோ தூரம் நாங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அந்த மாதிரி பை பண்ணுறதுலையும் நாங்கள் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். எந்த டயத்தில் கஸ்டமர் கூப்பிட்டாலும் சரி, எங்கிட்ட வாங்கினவங்க குட்டி கொடுத்தாலும் சரி, எங்கிட்ட வாங்காதவங்க கூப்பிட்டு கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்கிடுவோம். ஏன்னா எங்களால் அளிக்க முடிய கெப்பாசிட்டி எங்கிட்ட இருக்குங்கிறதுனால நாங்கள் எவ்வளோ குட்டினாலும் வாங்கிக்கிடுவோம்.
சார், புதிய பண்ணையாளர்கள் எப்படி குட்டி வாங்கணும் சார்?
ம் சார், புதிய பண்ணையாளர்கள் இப்போ நாங்கள் எங்கள் பயிற்சி வகுப்பில் சொல்லிக் கொடுக்குற மாதிரி குட்டியை வந்து தேர்வு செய்வதில் வந்து முத முத வந்து ரொம்ப ரொம்ப முன்னெச்சரிக்கையோடு நாங்கள் செயல்படணும். எல்லாருமே எடுத்த உடனே சின்ன குட்டியை வாங்கி பால் ஊட்டி அதை வளர்த்து அதை அந்த கான்செப்ட்லாம் ரொம்ப கஷ்டம். ஒரு ரெண்டு குட்டி மூணு குட்டி வளர்க்குறவங்க எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு பால் ஊட்டி வளர்த்துக்கலாம். பண்ணையாளர்கள் மினிமம் ஒரு ஐம்பது குட்டி எடுக்கிறவங்க முத என்ன பண்ணணும்னா குட்டியினுடைய உடல் தரத்தை பார்க்கணும். பின் சட்டம்னு சொல்லுவாங்க, அதை குறுக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து ரெட்டை குறுக்கா இருக்கணும். கால் வந்து நல்ல பருங்காலா இருக்கணும். மண்டை வந்து நல்ல பரும் சைஸா இருக்கணும். இப்படி குட்டிகளை வந்து தெளிவுபடுத்தி எடுக்கணும். மினிமம் குட்டியோட வெயிட் வந்து ஃபோர்டீன் கேஜி இருக்கணும். இதெல்லாம் இருந்தா குட்டியினுடைய அதாவது ஃப்ரெஷராக வர்றவங்களுக்கு சேதாரம் இருக்காது.
சார், இந்த குட்டியெல்லாம் உங்க பண்ணைக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
இது எல்லாம் இப்போ வந்து நாங்கள் பண்ணைக்கு வந்து கரெக்டாக இருபது நாள் ஆகுது. இது எல்லாமே மயிலம்பாடி குட்டிகள். இது எல்லாமே பாருங்க, எல்லாமே ஃபிஃப்டீன் கேஜி அண்ட் அபோவ் தான் இருக்கு. எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. இப்போ இது முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா?
இந்த குட்டியெல்லாம் விற்பனை ஆயிடுச்சு. எல்லாமே பாருங்க பின்னாடி மார்க் பண்ணியிருக்கோம். எல்லாமே இது வந்து பவானி போகுது. இந்த குட்டி ஃபுல்லா வந்து நான் பவானி பவானிலேருந்து வந்திருக்காங்கன்னு தான் தெரியும்.
பவானி பண்ண பேர் எதுவும் தெரியுங்களா? ஆ,
சேகர்னு சொல்லி நண்பர் பேரு. நாற்பது குட்டி எடுத்திருக்காங்க.
இங்க இருந்து அவ்வளவு தூரம், ரொம்ப தூரம்லாம் சார். அவ்வளவு
நம்மகிட்ட குட்டி தரமா இருக்கிறதுனால தேடி வராங்க சார்.
இதான் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வர்றதா? இதுக்கு முன்னாடி
இது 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 ரெண்டாவது பேஜ் ஏன்ட்ட எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பேஜ் ஏன்ட்டே எடுத்து அங்கேயே வித்துட்டாங்க. நல்ல விலை கிடைச்ச உடனே அங்கேயே வித்துக்கிட்டாங்க. இப்போ ரெண்டாவது பேஜ் எடுத்திருக்காங்க. நல்ல வெயிட் இருக்கு சார். இது மட்டும் கிடையாது, போகும்போது நம்மகிட்ட ஃபீடு எடுத்துட்டு போய்க்கிடுவாங்க.
தீவனம்.
ஆ தீவனமும் எடுத்துட்டு போயிடுவாங்க. வேணும்னா நம்மகிட்ட சொன்னாங்கன்னா லாரி செட்டில் போட்டு விடுவோம். மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்ல போட்டு விட்டாச்சுன்னா அவங்க அங்கே எடுத்துக்கிடுவாங்க.
அப்போ ஒரு டைம் எடுத்தவங்க ரெண்டாவது ரிட்டர்ன் வர்றாங்க, அதுதான் சக்சஸ்.
ரிட்டர்ன் ரெண்டாவது டைம் இப்போ வந்திருக்காங்க. ரெண்டாவது டைம் இப்போ வந்திருக்காங்க நம்ம கிட்ட. சார், நம்மளோட நோக்கமே வந்து என்னன்னா ஒரு டைம் வந்துட்டு போறவங்க நம்ம நோக்கம் கிடையாது. தொடர்ந்து நம்மளோட வந்து உறவுல இருந்துகிட்டே இருக்கணுங்க தான் என்னோட நோக்கம். லாப நோக்கம் அடைக்கணும்னா அது ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்கு. அதை நம்ம பண்றது கிடையாது. நம்ம எப்படி ஆரம்பத்துல ஐம்பது குட்டியில ஆரம்பிச்சு இன்னைக்கு ஐயாயிரம் குட்டி வரைக்கும் வளர்ந்துருக்கோமோ, நம்ம கிட்ட வாங்குறவங்களும் அந்த ரேஞ்சில் வரணுங்கிறதா நம்மளுடைய நோக்கம்.
எவ்வளவு நாள் வளர்த்தா இது லாபமா இருக்கும்?
சார், இப்போ நாங்க சொல்றது என்னன்னா இந்த தொண்ணூறு நாள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு ஒரு ஷெட்யூல் போட்டே கொடுத்துட்றோம். காலையில என்ன தீவனம் கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், மத்தியானம் என்ன கொடுக்கணும், நைட் என்ன கொடுக்கணும், ஷெட்யூலே போட்டு கொடுத்துட்றோம்.
இப்போ எல்லாமே நீங்க சொல்லிடுவீங்க.
எல்லாமே நம்ம பயிற்சி வகுப்பே அதானே சார். அதே மாதிரி ஃபீடு காஸ்ட் எவ்வளோ செலவாகும், விற்பனை எவ்வளோக்கு இருக்கும், எவ்வளோ உங்களுக்கு மீதம் இருக்குங்கிறத நாங்கள் போட்டே காட்டிடுவோம் சார். இப்போ நம்மகிட்ட வந்து வெள்ளாடுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா கொடியாடு, கன்னியாடு இதுதான் மெயின் சார்.
ம்,
அது போக செம்மறியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டயபுரம் பொட்டு, மயிலம்பாடி, வெளிச்சி, இந்த மூணு பிரீடு இருக்கு சார். அது போக வெள்ளாட்டங்கடையில் சேலம் கருப்பு நாங்கள் வச்சுருக்கோம், சுத்த கருப்பு. இங்கிட்ட கூட கோயில் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப வாண்டடாக கேட்கறதுனால சேலம் கருப்பு வச்சுருக்கோம்
கோயில் குளத்துக்கு கூட உங்கள்கிட்ட குட்டி எடுத்துக்கலாம்.
சார்.
கிடாய்கள்,
ஒரு ஒரு குட்டியிலேருந்து நூறு குட்டி இரநூறு குட்டி கேட்டாலும் விற்போம் சார். இது ஃபுல்லாமே வேலியாடுன்னு சொன்னாங்கல்ல, வேலியாடு பிரீடு சார். இது கொடியாடு, ஆமாம்.
வேலியாடு, கொடியாடு. ஆ,
இது ஃபுல்லாமே இப்போ உயிர் எடைக்கு வந்து நாற்பது கிலோவுக்கு மேலே இருக்கு. நான் வாங்கும்போது எட்டயபுரம் அந்த சைடில் இருந்தால் கிராமங்களில் போய் தான் எடுத்தேன். கமுதி, எட்டயபுரம் அந்த சைடில் எடுத்த குட்டிங்க சார். எல்லாமே கிடாய், காயடித்த கிடாய்கள்
ஓ, இது என்ன பயன்பாட்டுக்கு வரும் சார்?
சார்.
இதெல்லாம்
இங்கே இது ஃபுல்லாமே கோயில்களுக்கு ரொம்ப பிரியமாக கேட்குறாங்க. அது மாதிரி இங்கே கறிக்கடைகளுக்கு நிறைய மூவிங் இருக்குது சார்.
கறிக்கடைக்கு இதை கொடுத்தா நமக்கு லாபம் வருமா சார்?
லாபம் இருக்குல்ல சார், இருக்க போய் தான் நான் இவ்வளோ லார்ஜ் ஸ்கேலில் பண்ணிகிட்டு இருக்கேன்
இப்போ யாரும் கேட்டாங்கன்னா எப்படி சார் இது உயிரிடெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
சார். இது உயிரடைக்கு நான் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன் சார். ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா. கோயிலில் கேட்குறவங்களுக்கு அப்படி பீஸ் ரேட்டாகவும் கொடுத்துக்கிடுவோம் சார்.
இதெல்லாம் வயசு என்ன சார் கரெக்டா? இப்போ
இது எல்லாமே இப்போ ரெண்டு பல்லு போட்டிருக்கு சார். ஒரு ஒரு ஒன்றரை வருஷ கடாய்கள். சில இது பல்லு போடாத கடாய்களும் இருக்கு.
ஆட்டுக்கு உங்கள்கிட்ட இருக்குங்களா கிடாய்கள்?
ஆ தாக்கடாய்களும் இருக்கு சார்.
இருக்கு.
அதை இன்னொரு பேஜில் இருக்கு, அதையும் காட்டுறேன். இந்த இந்த பேஜில் அறுபது இருக்கு. இதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேஜ் இருக்கு
கொடியாடு வளர்க்குறது நமக்கு எப்படி சார் லாபமா இருக்கா சார்?
சார். இது வந்து என்னன்னா செம்பரியாடை ஒப்பிடும் போது இதோடைய மாதம் வெயிட்டு கூடுறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோலேருந்து மூணு கிலோ தான் வெயிட்டு கூடும். இன்னொன்று என்னன்னா இது ஒரு ப்ரைஸ் ரிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபாங்கும் போது இதில் ஒரு மார்ஜின் இருக்கு சார்.
ஐநூத்தி ஐம்பது ரூபாய் விற்கணும்.
விற்கணும், விற்றா நல்லா ஒரு லாபம் இருக்கு சார்.
விற்க முடியலைன்னா அது
விற்க முடியுங்கிற கான்செப்டே நம்மகிட்ட கிடையாது சார்.
இல்ல உங்ககிட்ட இல்ல சார், வாங்கிட்டு போறவங்க சார்.
எல்லாரும் இல்லை நம்மகிட்ட வாங்கிக்கிட்டே தான் எனக்கு பதிவாக போய்கிட்டே தான் சார் இருக்கு. இப்போ இது இன்னைக்கு பார்த்துருக்கீங்க, நீங்கள் ரெண்டு வாரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்காது.
இந்த ஆடு வளர்ப்ப நம்ம லாபத்துல கொண்டு போகணும்னா என்ன என்ன செய்யணும்?
ஆடு வளர்ப்புல லாபம் தான். குட்டிகளை முறையாக வாங்குறதுல இருந்து தீவன மேலாண்மையெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி பண்ணால் நூறு சதவீதம் இதில் லாபம் உண்டு, நஷ்டங்கிறதே கிடையாது. முதல்ல குட்டி தேர்வுங்கிறது ரொம்ப மெயின். சேதாரம் இல்லாமல் வளர்த்து கொண்டு வரணுங்கிறதுக்காண்டி குட்டியை தேர்வு பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக தேர்வு பண்ணணும். ஒரு குட்டினாலும் நேரடியாக வந்து வாங்கினா ரொம்ப சந்தோஷம். இன்னொருத்தர் மூலியமா சொல்லி அவர் இன்னொருத்தர் மூலியமா சொல்லி எடுக்கிறதுங்கிறதெல்லாம் வச்சுட்டிங்கன்னா அது நட்டம் தான் ஏற்படும். ஒரு குட்டினாலும் அதை நேரடியாக வந்து பார்த்து பிபிஆர் போட்டிருக்கா, வேக்சின் போட்டிருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கினா நல்லது. நம்மகிட்ட வந்து தாயாடுகளும் இருக்குது, விற்பனைக்கு உண்டு சார்.
அது விற்பனைக்கு உண்டா?
பியூர் கொடி பியூர் கொடியாடு, கன்னியாடு, தாயாடுகளும் உண்டு.
அப்படியா? தாயாடுகளும் உண்டு.
செனையா செனையா இருக்கிற ஆடுகளும் இருக்குது, குட்டியோடையும் இருக்குது. குறால்களும் சொல்லுவோம். குறால்னா அந்த செனை பருவத்தில் உள்ள குறால்களும் இருக்குது. அதெல்லாம் வந்து குட்டியோட இருக்கிற ஆடுகள்லாம் வந்து பதினாறாயிரம் ரூபா அந்த ரேஞ்சு கொடுக்குறோம். செனை பருவத்தில் இருக்க பன்னெண்டாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது.
பீஸ் கணக்கு தான்
பீஸ் கணக்கு. அது வெயிட்டு போட்டு கொடுக்க முடியாதுல்ல சார்.
சார். இது எல்லாம் பெரிய பெரிய கிடாய்களா இருக்குது.
ஆமாம் சார், இது ஃபுல்லாக பக்ரீத்துக்காண்டி இப்போ தயாராக இருக்குது சார்.
ஆ சார்,
இது எல்லாமே இப்போ ரெண்டு பல்லு பல்லு போடாத கடாய்கள் தான் நிறையா இருக்குது சார்.
நீங்க இது எப்போ வாங்குனீங்க? இது வாங்கின
இது இப்போ வாங்கி கரெக்டாக ரெண்டரை மாதம் ஆகுது சார். நம்ம வாங்கும் போது லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ ஆவரேஜாக இருபது கிலோ வெயிட்டில் நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ இப்போ எவ்வளவு இருக்கு வெயிட்டு?
இப்போ இது நாற்பது கிலோக்கு மேலே இருக்குது சார்.
ரெண்டரை மாசத்துலயே.
அதாவது இருபது கிலோனா இருபது டு இருபத்தஞ்சு கிலோ அந்த ரேஞ்சில் இருந்திருக்கும். இப்போ நான் வெயிட் செக் பண்ணி இப்போ பத்து நாள் ஆகுது. எல்லாம் ஆவரேஜாக நாற்பது கிலோ தாண்டி இருக்கு.
அப்போ மாசத்துக்கு எவ்வளவு கிலோ சார் ஏறுது?
ஏழு டு ஏழு கிலோ என்கிட்ட கூடியிருக்கு. என்னோட ஃபீடு போடுறோம், ஏழு கிலோ கூடியிருக்கேன்.
உண்மையிலையா?
ஏழு கிலோ கூடி இந்த இருக்குல்ல குட்டிகளை பார்க்குறீங்களா, ஏழு கிலோ கூடியிருக்கேன். பக்ரீத்துக்கு இப்போ புக்கிங் போய்கிட்டு இருக்கு சார். இது மொத்தம் நூற்றி இருபது கிடாய்கள் இருக்கு. இது போக இன்னும் மயிலம்பாடியில் தனியாக இருக்குது, அதையும் காட்டுறேன். எல்லாம் புக்கிங்கில் போய்கிட்டு இருக்கு சார். வந்தால் புக் பண்ணிக்கலாம். எட்டயபுரம் பொட்டுனாலே அதுக்கு இங்கேருந்து சென்னை வரைக்கும் மார்க்கெட் உண்டு சார். நமக்கு போன டைம் பக்ரீத்துக்குலாம் சென்னையிலேருந்துலாம் இங்கேருந்து குட்டி எடுத்துகிட்டு போனாங்க. இங்கே தென்காசிக்கு வந்தவங்க நம்ம பண்ணையை விசாரிச்சு நாலு கிடாய் எடுத்துகிட்டு போனாங்க.
நம்ம வண்டியிலே இருந்து கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்டு வந்தோம்.
டெலிவரியும் கொடுப்பீங்களோ?
ஆ, வண்டி வசதியும் நம்மகிட்ட இருக்குது சார்.
யாரும் கேட்டால் டோர் டெலிவரி கூட பண்ணிடலாம்.
டோர் டெலிவரி டேரெக்டாக அவங்க வீட்டில் அட்ரஸ் சொல்லிட்டா லொக்கேஷன் அனுப்பிச்சு விட்டு அவங்க வீட்டு முன்னாடி போய் வண்டி நின்றோம்.
அட்வான்ஸ்னா எவ்வளோ சார் கொடுக்கணும்
சார் அட்வான்ஸ் இப்போ கிடாயோட ரேட்டில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அட்வான்ஸ் பண்ணிடணும். கொடுத்துட்டு அவங்களுக்கு மார்க் பண்ணி விட்ருவோம். அவங்கள ஆமாம், அவங்க அவங்கள நிப்பாட்டி அவங்க கிடாயை ஃபோட்டோ எடுத்து அவங்களையும் கிடாயை ஃபோட்டோ எடுத்து நம்ம டேப்பில் போட்டு வச்சுக்கிடுவோம்.
அவங்க பேரை சொல்லி?
நமக்குன்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அதில் லிங்க் பண்ணி வச்சுருவோம். அதுக்கு டோக்கன் போட்டு விட்ருவோம். டோக்கன் மீன்ஸ் அந்த கழுத்தில் கயிறு அடையாளம் போட்டு விட்ருவோம். அவங்க என்னைக்கு கேட்குறாங்களோ அன்றைக்கி இங்கேருந்து அவங்க இடத்துக்கு வேணும்னா அங்கேயே கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்டு வந்து அவங்க வந்து புக் பண்ணிட்டா அவங்களுக்கு வேலை முடிஞ்சிச்சு. கரெக்டாக பக்ரீத் அன்னைக்கு முத நாள் வேணும்னாலும் ஒரு வாரத்துக்கு வேணும்னாலும் அவங்க வீட்டு முன்னாடி ஜோடிச்சு கொண்டு போய் இறக்கி விட்டு வந்துடும்.
எப்படி சார் கொடுக்குறீங்க? உயிர் இடையிலையா இல்லாட்டா?
இல்லை, இது பக்ரீத் கடாயை பொறுத்த வரைக்கும் பீஸ் ரேட்டு தான் சார். உயிரடை அவங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். கொம்பு கோளாறு இந்த வேற எதுவும் சேதாரங்கள் கோளாறுகள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பீஸ் ரேட்டு தான், நூறு சதவீதம் கேரண்டி உண்டு.
அதுக்கெல்லாம் கேரண்டி உண்டு.
இதெல்லாம் எங்கள் என்எம்ஆருடைய குடும்பங்கள். நான் ஐம்பது குட்டியில் ஆரம்பிக்கும் போது நாங்கள் பயங்கரமான இழப்புகள், சேதாரம், நோயினால் பாதிப்பு அதெல்லாம் தாண்டி இந்த பண்ணை இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கு முதல் படி இவர் தான். இவரை பார்த்தீங்கன்னா பண்ணையோட மெயின்டெனன்ஸ் இவர் காளிராஜனோட சேர்ந்து குட்டிகளை வாங்குறதுலேருந்து அதை எப்படி பராமரிக்கணும், என்ன மாதிரி பண்ணணும், நோய் வந்துச்சுன்னா அதை எப்படி மருந்து கொடுக்கணும் எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிடுவாங்க. இவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக இன்ஸ்டா, யூடியூப் உங்களை மாதிரி எல்லாமே இவங்க பார்த்துக்கிடுவாங்க. இவர் என்னோட பர்ச்சேஸில் இருப்பாங்க. இவர் என்னோட ஃபீடு ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறவர். அந்த ஃபுல்லாக எங்களுக்குன்னு ஒரு ஆப் இருக்குது, ஆப்பை ஃபுல்லாக மேனேஜ்மெண்ட் பண்ணுறது இவர் தான்.
அந்த ஆப்போட பேர் சொல்லுங்களேன் சார்.
ஆப் எதான் என்எம்ஆர் கோட் ஃபார்மோடைய வரவு செலவு நாங்கள் ஷார்ட்டடாக எங்களுடைய ஓன் ஆப்பை நாங்கள் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். குட்டி உள்ள கேட் பாஸ் ஆகி வரதுலேருந்து கேட் அவுட் ஆகிற வரைக்கும் அந்த ஆப்பில் மெயின்டைன் பண்ணிக்கிடுவோம். இது மொத்தமாக நான் இவ்வளோ தூரம் ஷார்ட் பீரியடில் இவ்வளோ டெவலப் பண்ணேன்னா எங்களுடைய டீம் ஒர்க் தான். நான் இருக்கணும்னே தேவையில்லை. இந்த டைமில் இந்த டைமில் ஃபீடு போடணும், இற போடணுங்கிறது இவரை கைட் பண்ணிடுவார். எந்த குட்டிகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா இவர் கைட் பண்ணி இன்ஜெக்ஷன் போடுறது, மருந்து கொடுக்கறதெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிடுவாங்க. ஸோ இங்கே என் பண்ணையில் குட்டியோட சேதாரங்கிறதே இல்லை. ரெண்டாவது சேல்ஸில் பொறுத்த வரைக்கும் இவங்களோட இவங்களுடைய ப்ரொமோ பண்ணதுக்கப்புறம் எனக்கு சேல்ஸ் டபுள் மடங்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது குட்டிகளை தெளிவாக பர்ச்சேஸ் பண்ணுறதுல இவங்க பார்த்துக்கிடுவாங்க. ஃபீடை ஃபுல்லாக இவர் பார்த்துக்கிறதுனால எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது
சார் எந்த பண்ணையிலையும் வேலை செய்யறவங்கள வீடியோல காமிக்கணும்னு ஆசையே பட மாட்டாங்க.
சார்.
நீங்க கண்டிப்பா காமிக்கணும்னு சொல்றீங்க.
இவங்க இல்லைன்னா இந்த பண்ணையே இல்லை சார். இப்போ நாங்கள் இங்கே பண்ணையை வச்சுட்டு நாங்கள் அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிறோன்னா இவங்க மேலே உள்ள நம்பிக்கை, இவங்களும் அந்த அளவுக்கு இதை வாயில்லா ஜீவனை கரெக்டாக பார்த்துக்கிடுவாங்க. இவங்களால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கரெக்ட் டயத்தில் தீவனம் போட்டுருவாங்க, கரெக்டாக பார்த்துக்கிடுவாங்க. இவங்க யாருமே இல்லைன்னா இந்த பண்ணை இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காது.
இப்போ மொத்தம் எத்தனை பணியாளர்கள் சார் இதுல இருப்பாங்க?
மொத்தம் வந்து எட்டு பேர் இருக்காங்க சார். பணியாளர்கள் எட்டு பேர். ரெண்டாயிரம் குட்டியை பார்த்துக்கிட்டோம்.
இப்போ செலவு லிமிட்டை தாண்டிலாம் போகும்.
சேல்ஸ் உங்களுக்கு ஹெவியாக இருக்குல்ல சார்.
சரி சார், போன வருஷம் டேர்ன் ஓவர் எவ்வளோ சார்?
சார் போன வருஷம் அக்கௌண்டிங் படி பார்த்தீங்கன்னா two thousand twenty three twenty ஃபோரில் வந்து ரெண்டு கோடியே எண்பத்தாறு லட்ச ரூபாய்க்கு கோட் ஃபார்முடைய சேல்ஸ் சார். இப்போ நான் இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்து எங்களுடைய டார்கெட் வந்து பத்து கோடி ரூபாய்க்கு எய்ம் பண்ணியிருக்கோம். அடுத்த வருஷங்களில் நூறு கோடி எங்களுடைய டார்கெட்டாக வச்சுருக்கோம்.
ஆட்டு பண்ணையில அவ்வளவு டேர்ன் ஓவர் செய்ய முடியுமா சார்?
செய்கிறோம்ல சார். எல்லாருக்கும் முன்னுதாரணமாக இருக்கணுங்கிறதா எங்களுடைய நோக்கம். இளைஞர்கள் எல்லாம் எங்களை மாதிரி பண்ணணும், சுயதொழில் பண்ணணுங்கிறது எங்களுடைய நோக்கம். நாங்கள் பண்ணுறோம், வேணா எங்களுக்கு ப்ரூஃபை காட்டுறோம், கோட் ஃபார்முடைய அக்கௌண்ட்டை காட்டுறோம்.
இதை பார்த்துட்டு ஏதாவது இளைஞர்களுக்கு ஹெல்ப் பண்ணனா பண்ணலாமா? ஆடு
உறுதியாக பண்ணுவோம் சார். உறுதியாக பண்ணால் தான் நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம்னு சொன்னோம் இல்லையா? ஒரு மாசத்துல ரெண்டு கிளாஸ் எடுக்கிறோம், சுய வகுப்பு கொடுக்குறோம். எப்படி குட்டிகள் தேர்வு செய்ததுலேருந்து வளர்த்து விற்பனை வரைக்கும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். வளர்த்து மட்டும் கொடுத்தா போதும் எங்களுக்கு. நல்ல முறையில் நாங்கள் சொல்கிற மாதிரி வளர்த்து கொடுக்கணும், அதான் மெயின். குட்டி வாங்குறது மட்டும் இல்லை, குட்டியை வாங்கி போட்டு அங்கிட்டு இங்கிட்டு போயிடக்கூடாது. குட்டி வாங்குறதுலேருந்து வளர்க்குற வரைக்கும் அவங்க கண்ணும் கருத்துமாக பார்க்கணும். அப்படின்னா தான் அவங்கள லாபம் சம்பாத்தியம் பண்ண முடியும். இப்போ நாங்கள் எல்லாரும் இப்படி இருக்கோம்னா, இப்போ வீடியோ பண்ணுறீங்க, இது இல்லைன்னா நாங்கள் எங்களுடைய கெட்டப்பே வேற மாதிரி இருக்கும். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கூண்டில் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படி இல்லைன்னா இவ்வளோ தூரம் சக்ஸஸ் பண்ண முடியாது. எல்லாரும் நாங்கள் இங்கே பழகுறதே இவர் தொழிலாளி, நாங்கள் போகிற அந்த பாகுபாடே இருக்காது. இந்த செல்வியக்கா வந்து அண்ணன் இந்த குட்டி குடம்புல நாங்கள் இறங்கி வேலை பார்ப்போம், இவங்க எங்களுக்கு வேணா எல்லா வேலையும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்ட போய் தான் இது எல்லாம் சேர்ந்ததான் என்எம்ஆர் goat farm. எந்த தொழில் நீங்கள் ஆட்டு பண்ணைன்னு இல்லை, நீங்கள் எந்த தொழில் எடுத்தாலும் அந்த தொழில் செய்யும் தொழிலே தெய்வம். அதை தெய்வமாக நினச்சி பார்த்தோம்னா எந்த தொழில்னாலும் சக்ஸஸ் பண்ணலாம்
என்னென்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க
சார். இப்போ எங்களுடைய ஃபார்மில் வந்து ரெண்டே டைம் தான் தீவனம். காலையில் ஒருக்கா, சாயங்காலம் ஒருக்கா, ரெண்டே டைம் தான் தீவனம்.
சார்? சில பண்ணைகள்ல நாலு நேரம் கொடுக்க, அஞ்சு நேரம் கொடுக்கன்னு சொல்றாங்க.
அஞ்சு அது அவங்களுடைய வசதி வாய்ப்புகளை பொறுத்து சார். இப்போ நாங்கள் இவ்வளோ லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறதுனால ரெண்டே தீவனம் கொடுக்குறோம், இவ்வளோ வெயிட் எடுக்கிறோம். ஒன்று வந்து சைலேஜ், டிஎம்ஆர்னு சொல்லி ஒரு தீவனம், இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி காலையில் கொடுத்துருக்கோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அடர் தீவனம். இது மட்டும்தான் எங்களுடைய ஃபார்மில். இப்போ இந்த உங்களுக்கு தீவனம் போடுவாங்க, இப்போ காட்டுறோம். இப்போ இப்போ வந்து சைலேஜும் டிஎம்ஆரும் மிக்ஸ் பண்ணி இப்போ குட்டிகளுக்கு கொடுப்பாங்க.
காலையில எத்தனை மணிக்கு சார் தீவனம் கொடுப்பீங்க?
காலையில் வந்து எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள தீவனங்கள் போட்டு முடிச்சிருவாங்க. அதே மாதிரி ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா four thirty to five thirty six o'clock வரைக்கும் தீவனம் போடுவாங்க. ஏன்னா குட்டிகள் அதிகம் இருக்குங்க இல்லையா, அதனால நாலு மணிக்கு ஆரம்பிச்சு ஆறு மணிக்குள்ள முடிச்சிருவாங்க.
பண்ணையோட செயல்பாடுகள் காலையில இருந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும்?
ஆ சார், காலையில் நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லாரும் ஏழு மணிக்கு வந்துருவாங்க. எல்லாருக்குமே இங்கே குவார்டர்ஸ் இருக்குது. இப்போ பார்த்த எல்லாருமே இங்கே தான் தங்கியிருக்காங்க. எல்லாருக்கும் குவார்டர்ஸ், சாப்பாடு சாப்பாடு வசதியும் உண்டு, வீடும் உண்டு.
ஓ, வீடு கூட கட்டி கொடுத்துருக்கீங்க தங்குறதுக்கு
யாருமே வெளியில போக வேண்டியதே இல்லை. எல்லாத்துக்கும் சாப்பாடு வசதியும் கொடுத்துருந்தோம், தங்குறதுக்கு இடமும் கொடுத்துருந்தோம், அது போக சம்பளமும் கொடுக்குறோம். இப்போ காலையில ஏழு மணிக்கு ஃபார்முக்குள்ள வந்துருவாங்க சார்.
சார்? கமா ம்
ஃபார்முக்குள்ள வந்தோடனே ஃபர்ஸ்ட் வந்து காலையில அடர் தீவனம். எங்களோட அடர் தீவனத்தை ஒவ்வொரு குட்டியிலையும் எத்தனை எத்தனை குட்டிகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வெயிட்டு. இப்போ ஒன்னா நம்பர் கொண்டு எடுத்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக வெள்ளாட்டங்கடாய்கள் கிடக்கு, அதுக்கு ஒரு கிலோ. அப்போ ஐம்பது குட்டி இருக்குன்னா ஐம்பது கிலோ. அந்த மாதிரி வெயிட் செக் பண்ணி பிரித்து அதோடைய கூடையில போட்டு கொண்டு போய் போடுவாங்க.
காலைல ஏழு மணிக்கு.
காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சா எட்டரை மணி வரைக்கும் எல்லா குண்டும் ரொட்டீன் தீவனம் போட்டு முடிப்பாங்க. அதுக்கு முடிச்சதுக்கப்புறம் கிளீனிங் ப்ராசஸ். அப்புறம் எல்லா இதுலேயும் தண்ணி, நான் மாட்டிருக்க ட்ரிங்கர் மாட்டியிருக்கேன். இது ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குட்டி போய் வாய் வச்சுச்சுன்னா அதில் தண்ணி வந்துடும். இதை வந்து கிளீனிங் பண்ணி அதில் தண்ணி வருதான்னு செக் பண்ணுவாங்க. எல்லா கூண்டுலையும் உள்ள ட்ரிங்கரையும் செக் பண்ணுவாங்க.
ம்
தண்ணி வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் விட்டுருவாங்க சார். அதுக்கடுத்து ஈவினிங் கரெக்டாக மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணிக்கு லஞ்சு முடிச்சோன்னா மூணு மணிக்கு எல்லாரும் வந்துருவாங்க. திருப்பி ஒரு ஏழு மணி வரைக்கும் நம்ம ஃபார்மில் ரொட்டீன் வேலை, தீவனம் திருப்பி சைலேஜ் டிஎம்ஆரை மிக்ஸ் பண்ணி அதே மாதிரி ரேஷியோவில் போடுவாங்க. அடுத்து ஒரு கிளீனிங் ப்ராசஸ் அதோட முடிஞ்சிச்சு
சார். என்ன காரணத்துக்காக சைலேஜை மிக்ஸ் பண்றீங்க?
சார்.
தனி தீவனமாவே கொடுக்கலாம்ல,
இல்லை, சைலேஜ் எதுக்கு நான் கொடுக்குறேன்னா, இது வந்து நான் யூஸ் பண்ணுறது என்னோட கார்ன் சைலேஜ். எங்களுக்கு சொந்தமாக லேண்ட் இருக்குது கோயில்பட்டி பக்கத்தில். அங்கே வந்து சொந்தமாகவே வந்து கார்ன் போட்டிருக்கோம்.
நீங்களே உற்பத்தி பண்ணிருக்கீங்க.
ஆமாம், மக்காச்சோளம் சைலேஜ் நாங்கள் உற்பத்தியும் பண்ணுறோம், வெளியில் விற்கவும் செய்கிறோம். கிலோ ஆமாம்மா சைலேஜ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் சார்.
செல்ஃப் ஃபுட் யாரும் கேட்டா கொடுக்கலாமா சைலேஜ்?
எங்களோட இங்கே பக்கத்தில் உள்ள எல்லா ஃபார்மர்ஸும் இங்கேயே வந்து எடுத்துகிட்டு போய்க்கிடுவாங்க. கிலோ எட்டு ரூபா ஐம்பது காசுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மக்காச்சோளம் வந்து நாற்பது ஐம்பது நாள் ஐம்பத்தஞ்சு நாள் பயிர் இருக்கும்போது நல்லா பால் விட்டு கதிரை அப்படியே அடித்து பால் போட்டு வச்சுருவோம். அந்த சைலேஜில் வந்து நிறைய புரதச்சத்து இருக்கிறதுனால குட்டிகளோடைய வெயிட்டுக்கு வந்து நல்லா யூஸ் ஆகுது. அதோட சேர்ந்து டிஎம்ஆர்னு சொல்லி டூ ஃபுட் மிக்சர் அதையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
அதுவும் உங்ககிட்ட கிடைக்குமா?
ஆ கிடைக்கும் சார், கிடைக்கும். அது நான் ஃபுல் டீலர்ஷிப் இந்த சைடில் ஃபுல்லாக நான் தான் சார் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எந்த மாவட்டத்துக்குலாம் சார் இப்போ தற்காலம் வாங்கி
இப்போ விருதுநகர்லேருந்து இந்த சைடு திருநெல்வேலி வரைக்கும் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
யாரு கேட்டாலும் திருநெல்வேலி சப்ளை பண்ணலாம்.
சப்ளை பண்ணிக்கலாம், சப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேல் எடுத்தாங்கன்னா நான் வண்டி டேரெக்டாக அவங்க இடத்துக்கே கொண்டு போய் இறக்கி கொடுத்தோம்.
அது எப்படி சார் வருது காஸ்ட்?
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும் அந்த பேக்.
ஆமா, ஆ ஒரு கிலோ எவ்வளோ சார் வருது அது?
ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்கணும். இருபத்தி ரெண்டு ரூபா வரும் சார். அது நம்ம பல்க் ஆர்டர் எடுத்தாங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவோம்.
அது எப்படி சார் வயிறு பிரச்சனைகள் அப்படி பிரச்சனைகள்?
எந்த பிரச்சனையும் கிடையாது சார். இப்போ நீங்கள் இந்த பார்க்குற குட்டியெல்லாம் அது சாப்பிட்டு வளர்ந்தது தான். குட்டிக்கு எவ்வளோ ஆர்வமாக சாப்பிடுங்கிறதையும் நீங்கள் நேரடியாக பார்த்துக்கலாம்.
சார் நோய் மேலாண்மை நீங்க குட்டி எடுத்துட்டு உங்க இது உள்ள வருதுல, அதுல இருந்தே கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன்.
கரெக்ட். ஆமாம் சார். இப்போ நான் குட்டி எடுத்துட்டு வந்து ரெண்டு நாளைக்கு வந்து என்ட்ரோஃபெக்ஷன் சொல்லி அதை வந்து சளி மருந்து சார். எதுக்காக அந்த சளி மருந்து கொடுக்குறோன்னா, இப்போ நம்ம இடத்துல தண்ணியோடைய வா ஒரு மாதிரி இருக்கும், வெளியில் எடுத்த தண்ணியெல்லாம் வேற மாதிரி இருந்திருக்கும். ஸோ சளி பிரச்சனை செம்பரியாடை பொறுத்த வரைக்கும் மெயின் பிரச்சனை வந்து சளி பிரச்சனை. சளி பிரச்சனை வரக்கூடாதுனால ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து மூணு எம்எல் மூணு எம்எல் குட்டியோட வெயிட்டை பொறுத்து நாலு எம்எல் மாற்றி கொடுத்துக்கிடுவோம். ரெண்டு நாள் கொடுத்ததுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ஒன் ஒன் வீக் அல்லது எட்டு நாள்லேருந்து ஒன்பது நாள் கழிச்சு டிவார்மிங் டிவார்மிங் லிக்கோல்சல்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. அது குட்டியோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ஆறு எம்எல்லேருந்து பத்து எம்எல் வரைக்கும் கொடுப்போம். அந்த டிவார்மிங் பண்ணதுலேருந்து ஒன் வீக் கழிச்சு பிபிஆர் பிபிஆர் வேக்சின் போட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பரனுக்கே குட்டிகளை ஏற்றுவோம். வெயிட் செக் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி செட்டை பிரித்து பிரித்து மாற்றிக்கிடுவோம்.
ஓ, அது வரைக்கும் தனியா தான் இருக்கும்.
அது வரைக்கும் குவாரண்டைன் தான். நாங்கள் இரநூறு குட்டி எடுத்துகிட்டு வந்தாலும் இரநூறு குட்டியை குவாரண்டைன் பண்ணுற அளவுக்கு நம்மகிட்ட ஏரியா இருக்குது. அந்த குவாரண்டைன் ரூமில் தான் இருக்குது, எல்லாமே இருக்குது சார்.
அதுக்குள்ள இட வசதிலாம் இருக்குங்களா?
இது மொத்தம் எண்பது ஏக்கர் சார். அதனால குவாரண்டைனுக்கு செப்பரேட்டாக இருக்குது சார்.
சரி சார், அதுக்கப்புறம் என்னென்ன நோய்கள்லாம் உங்க அனுபவத்துல வருது சார்?
சார் என்னோட அனுபவத்தில் வந்து வாய்க்கானை நான் அனுபவிச்சிருக்கணும் சார். வாய்க்கானை வந்திருக்கு, கால்கானை வந்திருக்கு.
ஆ
இதுக்கெல்லாம் நான் வந்து எங்களுடைய மருத்துவ முறைகள் படி பால் தயிர் நான் என்னோட பண்ணையில் கொடுத்தது பால் தயிரை கரைச்சி வாயில் ஊற்றிருக்கிறோம்.
ஆ
அடுத்து வந்து இந்த வாயில் வரக்கூடிய புண்ணுக்கு வந்து விளக்கெண்ணையும் மஞ்சப்பொடியும் குழச்சி போட்டிருக்கோம். இதில் வந்து ஓரளவு அப்புறம் போக வே நம்ம நாட்டு வைத்தியமாகவே பார்த்து குணப்படுத்தியிருக்கோம். அது ஆரம்ப கட்டத்தில். அதுக்கப்புறம் எனக்கு இந்த கால் காணை வாய்க்கானை நான் வந்ததில்லை.
சார் அது
எனக்கு இங்கே பண்ணைக்கு வந்ததுன்னா காய்ச்சல் வந்திருக்கு. காய்ச்சல் வந்து என்ட்ரோஃபெக்ஷன் மருந்தை போடுவோம். அல்லது கொஞ்சம் காய்ச்சல் ஹெவி ஆயிடுச்சுன்னா மெனாலாக்ஸ் ப்ளஸ்ஸும் டெர்பியூட்டியும் சேர்த்து ஒரு ரெண்டு எம்எல் ரெண்டு எம்எல் இன்ஜெக்ஷன் போடுவோம், அதுலேயே க்யூர் ஆகிடும்.
வாய்க்கான கால்கானை மூலமா நிறைய ஒரு பண்ணையாளர்கள் பெரிய பெரிய இழப்புகள்லாம் சந்திச்சிருக்காங்களே.
கரெக்டு.
நீங்க சாதாரணமா நாட்டு மருந்தை சொல்லி முடிச்சிருந்தீங்களே.
ஆரம்ப இல்லை சார், ஆரம்ப கட்டத்தில் நான் ஐம்பது குட்டிலேருந்து நூறு குட்டி அந்த ரேஞ்சில் இருக்கும்போது எனக்கு செட்டு வசதி இல்லாதனால, பராமரிப்பு ஒழுங்காக பண்ணாதனால, இடத்த சுத்தமாக வச்சுக்கிடாதனால வந்தது தான் இந்த கால்காணை. ஏன்னா ஈர மழை அதிகமாக பெஞ்சதுனால ஈரம் அதிகமாயிடுச்சு. ஈரம் அதிகமானதால காலில் புண்ணு வந்து புழு வச்சு அது இன்ஃபெக்ஷன் ஆனதுனால தான் வாயில வந்தது. அதனால தான் பாதிப்பை தவிர்த்து அந்த ஆரம்ப கட்டத்தில் நான் நிவர்த்தி பண்ணதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் என் பண்ணையில் காண நோயின்னு வந்தது கிடையாது. அது ப்ரிகாஷனாக காணைக்கு உண்டான வேக்சினை நான் ஃபஸ்ட்டே போட்டுருவேன். அந்த டைமிங் அக்டோபர் அந்த மழை சீசனுக்கு முன்னாடியே செப்டம்பர் மாதத்துலேயே நான் வந்து வேக்சின் அந்த காணைக்கு உண்டான அப்போ என் பேஜில் எவ்வளோ குட்டி இருக்கோ அவ்வளோ குட்டிக்கும் கா வேக்சின் போட்டுருவேன்.
தடுப்பூசிகள் நிறைய போட்டா வெயிட் குறையுது அப்படிங்கிறாங்க.
அதை கரெக்டு தான். நான் தடுப்பூசி போடக்கூடிய பருவங்களில் நம்ம இருக்கிற குட்டியை காப்பாற்றணும், போட்டு தானே ஆகணும்.
அது எப்படி சார் ரொம்ப வெயிட் குறையும்? அதுக்கு
இல்லை அப்படிலாம் எனக்கிட்ட அந்த மாதிரி வெயிட் குறைஞ்சு அந்த மாதிரிலாம் இல்லை சார்.
சில பண்ணைகளை சொல்
சில குட்டிகளுக்கு என்ன ஆகுதுன்னா காய்ச்சல் வரும். எல்லாம் இப்போ நம்ம குழந்தைகளுக்கே தடுப்பூசி போட்டால் ரெண்டு நாள் காய்ச்சல் வரும், சாப்பிடாது, வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் அதுக்கப்புறம் அதை செட் ஆனதுக்கப்புறம் அதை எடுக்கக்கூடிய ஃபீடு அதிகமாக இருந்துச்சுன்னா வெயிட் நல்லா ரிசல்ட்.
ஒரு விவசாயியா இருந்துட்டு வேற என்ன நோய்களுக்கு அவங்க எச்சரிக்கையா இருக்கணும்?
போக சார் வேற என்னன்னா வயிற்று வயிற்று கழிச்சல் வயிற்று கழிச்சல் வராமல் பார்த்துக்கிடணும். கழிச்சல் வந்து நிறைய இருக்கு, அந்த வயிற்று கழிச்சல் வராமல் பார்த்துக்கிடணும் சார்.
ஆமா, வயிற்று பிரச்சனைகள் நிறைய இருக்கு. ஆ, கழிச்சலுக்கு என்ன சார்?
கழிச்சல் வந்துச்சுன்னா நாங்கள் வந்து கேப்சூல் தான் சார் கொடுக்குறோம், டேப்லெட் கொடுக்குறோம். அது ஒரு டேப்லெட் கொடுத்துட்டாலே அதை கம்ப்ளீட்டாக, ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபீடு கரெக்டான வெயிட்டுக்கு கரெக்டான ரேஷியோ கரெக்டான சாப்பாடு கொடுக்கறதுனால அந்த வயிற்று பிரச்சனையும் நம்ம பண்ணையில் இருக்கிறது கிடையாது. நீங்களே பார்த்தா தெரியும், எல்லாமே புழுக்கையாக தான் இருக்கும் கம்ப்ளீட்டாக.
இல்ல நிறைய பண்ணைகள்ல வயிற்று உப்பசங்காங்க.
அதான் சார், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு ரேஷியோவில் கொடுக்குறோம் இல்லையா ஃபீடு, அது மாதிரி கொடுத்தா வயிற்று பிரச்சனை வர்றது கிடையாது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விவசாயிகள் வந்து சம்டைம்ஸ் நம்ம கொடுக்குற ஃபீடோட குரோ கொஞ்சம் அதிகமாகணுங்க கண்டிப்பாக அவன் வளர்க்குற பச்சை தீவனம் அவத்தி வேலி மசாலா எல்லாத்தையும் அது ஒரு சைடு கொடுத்துருவாங்க. இங்கிட்ட என்னதான் நம்ம கொடுக்குற தீவனத்தை கொஞ்சம் கூட கொடுத்துருவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா வயிற்று கழிச்சல், அதாவது யாராக இருந்தாலும் இப்போ நம்மளே இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும், வயிறு உப்பிக்கிறோம். அந்த மாதிரி தான் சார் பிரச்சனை. அப்படி வந்துச்சுன்னா நாங்கள் சிம்பிளாக சொல்கிறோம் சார், கடல் எண்ணெய் இருக்குல்ல, கடல் எண்ணெயை ஐம்பது எம்எல் வயிற்று உப்பு வயிற்று கழிச்சல் வந்து ஐம்பது எம்எல் கொடுத்தா போதும், வயிற்று அரிசல் அரெஸ்ட் ஆகிடும். அது போக இந்த டாம் டாம்னு சொல்லுவாங்க ஒரு பொடி, அது வயிறு உப்பு வச்சுன்னா அதை கொடுத்துருங்க. சோடா உப்பு, இதுதான் சார் நம்ம மெடிசன்
ரெண்டாயிரம் குட்டி வளர்க்குன்னு சொல்றீங்க. எத்தனை ஏக்கர்ல பசுந்தீவனம் போட்டிருக்கீங்க?
சார். பசங்க ஆ கரெக்ட் ம் சார், இப்போ என்னோட ஃபார்மில் வந்து செம்பரி ஆடுகளுக்கு பசுந்தீவனமே கிடையாது, பசுந்தீவனமே கிடையாது.
எத்தனை ஏக்கர்ல அகத்தி வெளி மசால் அதெல்லாம் போட்டிருக்கீங்க? நம்ம தாத்தா பாட்டிலாம் பசுந்தீவனம் தான் கொடுத்து வளர்த்தாங்க.
எங்கள் இதில் வந்து பசுந்தீவனத்துக்கு பதிலாக என்ன சொல்கிறேன்னா காஞ்ச தீவனங்கள் கொடுக்குறோம். அதாவது கடலைக்கொடி கொடுக்குறேன் செம்பரி ஆடுகளுக்கு, காஞ்ச நாற்று சோளம் கொடுக்குறேன். இது ஒரு டைம் போடுவோம். அதாவது இது வந்து ஆரம்ப ஸ்டேஜில் கொடுக்க மாட்டோம். அந்த விற்குக்கூடிய தருவாயில் இந்த குட்டி பக்ரீத்துக்கு இப்போ ஒரு மாதம் இருக்குன்னா அந்த டயத்தில் வந்து ஒரு டைம் மட்டும் காஞ்ச கடலைக்கொடியும் நாற்று சோளத்தையும் ஒரு டைம் கொடுப்போம். அது போக ரெகுலராக இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி காலையில் அடர் தீவனம் அந்த இது கொடுத்துருவேன், நைட்டு சைலேஜ் இது கொடுத்துருவேன். மற்ற நேரம் காடியில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கடலை கொடியும் நாற்று சோளத்தையும் அடிச்சு கொடுத்துருவேன். வெள்ளாட்டுகளுக்கு பொறுத்த வரைக்கும் பசுந்தீவனம் கொடுத்துருக்கேன். அதுக்கு இப்போ தான் நான் காடு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒரு ஏழு ஏக்கரில் அவத்தி, வேலி மசாலு, சூப்பர் நேப்பியரு இதுக்கெல்லாம் சொட்டு நீர் போட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு.
உங்க வீடியோ பார்த்துட்டு சென்னையில ஒருத்தர் ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்படுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க சார்.
இடம் மட்டும் இருக்கு, அதுல ஆடு வளர்க்க முடியுமா?
சரிங்க சார்.
இட வசதி மட்டும் தான் இருக்கு.
சார் இப்போ ஆ சார் சென்னை மாதிரி மக்கள் நெருக்கமாக இருக்கக்கூடிய பகுதியில் இப்போ மாடியிலே ஆடு வளர்க்காங்க.
ஒரு செண்டு இருக்கு, இல்லை ரெண்டு செண்டு இருக்கு.
உங்களுக்கு நிறைய நிறைய வியூவர்ஸை நான் காட்டுறேன், கிளைண்ட்ஸை காட்டுறேன்.
இனி ஃபியூச்சர்ல அது அப்படி ஒரு வீடியோ நம்ம ஒன்று எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், நிறைய நிறைய மாடியிலே மாடி வைக்க. ஏன்னா சார் இப்போ முன்னாடி தான் வந்து பசுந்தீவனம் நீங்கள் சொன்னீங்கல்ல, நம்ம முன்னோர்கள்லாம் மேய்ச்சாங்கன்னு. அந்த காலங்கள்லாம் மாறி மாறி இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டாங்க. இப்போ மாடியிலே வச்சு குட்டி செட் அமைச்சு சைலேஜ் அடர் தீவனம் மட்டுமே. நானாலும் சைலேஜ் சொல்கிறேன், சிலர் வெறும் அடர் தீவனம் மட்டுமே போட்டு குட்டி வளர்க்குறவங்களும் இருக்காங்க. சென்னையில் வளர்க்குறதுக்கு இடம் இருந்தால் போதும். அது வீடு மாடியாக இருந்தாலும் சரி, வீடு கீழே இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருந்தாலும் சரி, ஃபுல்லாக நம்ம அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து எப்படி பராமரிக்கணும்னு சொல்லி கொடுத்துருவோம்.
சென்னையிலையும் ஆடு வளர்த்து ஜெயிக்கலாம்.
தாராளமாக ஜெயிக்கலாம். சென்னை தான் இப்போ டாப்பாக போயிட்டு இருக்கு
உங்க குட்டிகள் ஏதாவது சென்னைக்கு சப்ளை பண்ணிருக்கீங்களா சார்?
சார். நான் சென்னைக்கு போல, செங்கல்பட்டு போயிருக்கு, விழுப்புரம் போயிருக்கு, ஆனால் கறிக்கு போயிருக்கு. நம்மகிட்ட ஆ மட்டனுக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
இப்போ மட்டனுக்கு அனுப்பியிருக்கீங்க.
மட்டனுக்கு நாங்கள் மட்டனுக்கு அனுப்பிச்சது மட்டும் இல்லை சார், சென்னையில் நம்ம வந்து ஆர்டர்ஸ் எடுத்து இங்கேருந்து குட்டிகள் போய் அங்கே என்னோட டீம் போய் கட் பண்ணி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். திருநெல்வேலியில் பண்ணி கொடுக்குறோம், நாகர்கோயிலில் பண்ணி கொடுத்துருக்கோம், விருதுநகரில் பண்ணி கொடுத்துருக்கோம். பல்க் ஆர்டர்ஸ் இருந்துச்சுன்னா நாங்கள் எங்கள் குட்டிகளை அனுப்பிச்சு எங்கிட்டே கட்டிங்க்கு இருபது பேர் இருக்காங்க டீமு. அவங்க போய் கடாயை உரித்து அவங்க கேட்குற மாதிரி சைஸை வெட்டி கொடுத்து பண்ணியும் கொடுத்துருவாங்க. அது போக ஆர்டர்ஸ் கொடுத்தா பிரியாணி மட்டும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
இப்ப சென்னையில இருக்காங்க, ஒரு கல்யாண வீடு வருது, ஒரு ஆயிரம் கிலோ தேவை, அவங்க வீட்டு முன்னாலே நின்று அறுத்து கொடுத்துருவீங்களா?
ஆ தாராளமாக பண்ணி கொடுப்போம் சார். அவங்க வந்து குட்டியை செலக்ட் பண்ணால் போதும். அவங்க பின்னாடி அவங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம குட்டி அங்கே இருக்கும். அவங்க கேட்குற மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவோம். பிரியாணியும் சமைச்சு கொடுத்துருவோம். இந்த மாதிரி நிறையா நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே,
பிரியாணி ஆர்டர்ஸ் எடுத்திருக்கோம். நிறைய கறி ஆர்டர்கள் நிறையா வருது சார். கோவில்கள், சர்ச்சு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆர்டர்கள். நாகர்கோவில் சைட்லேருந்துலாம் சர்ச்சில் வந்து ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோ குட்டிகளை வந்து கேட்டிருக்காங்க.
இப்போ சப்ளை பண்ணியிருக்கீங்க.
ஆ சப்ளை பண்ணியிருக்கோம். நம்ம டீம் போய் நேரடியாக இருந்து வெட்டி கொடுத்துருக்காங்க.
அவங்க வந்து செலக்ட் மட்டும் பண்ணா போதும்.
குட்டிகளை வந்து அவங்க தரம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச குட்டிகளை ஒதுக்கி விட்டாங்கன்னா போதும். அவங்க முன்னாடியே கூட்டு போய் அவங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடியே கேட்குற மாதிரி வெட்டி கொடுத்துருவோம்.
சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விகளுக்கு பொறுமையா உங்க எவ்வளோ பணிகளை விட்டுட்டு எனக்காக வந்து பதில் சொல்ல ரொம்ப நன்றி.
ம் சரிங்க சரிங்க சார். சார் முதல்ல எங்களோட நன்றியை தெரிஞ்சு என்எம்ஆர் உடைய டீமோடைய நன்றிகளை சொல்லிக்கிறோம். தமிழ் விவசாயிகளோட சேனல் வந்து மேலும் மேலும் வளர என்எம்ஆர் கோட் ஃபார்முடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.